உண்மைக்கு தோல்வி இல்லை. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் நீங்கள் எப்பொழுதுமே உண்மையாக இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் எப்போவுமே தோல்விங்கிறதே இருக்காது. ஒவ்வொரு நாளும் வெற்றியாக தான் இருக்கும். அதே நேரத்தில் வாழ்க்கையில் உண்மையாக இருக்கும்போது சந்தோஷமாகவும் வாழ முடியும். சந்தோஷம் அப்படிங்கிறது எப்படி ஒரு மனிதனுக்கு வருது அப்படின்னு சொன்னால், உண்மையும் நேர்மையும் சரியான உழைப்பும் இதெல்லாம் இருந்ததுன்னா நிச்சயமாக ஒரு மனிதனுக்கு சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். உண்மை எப்பொழுதுமே மிகப்பெரிய வலிமையான சக்திங்கிறத முதல்ல நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். உலகத்தில் அழகு எதுன்னு கேட்டிங்கன்னா உண்மைதான் அழகு. உண்மைக்கு நிகரான அழகு இந்த உலகத்தில் வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் உண்மையாக இருந்து பாருங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனைகளை எல்லாமே நீங்கள் செய்ய முடியும். பணம் வைத்திருக்கிறவங்க, அதாவது செல்வம் வைத்திருக்கிறவங்க மிகப்பெரிய சாதனை செய்வாங்களா அப்படின்னா நிச்சயமாக இருக்காது. ஆனால் உண்மையாக இருந்து பாருங்கள், மிகப்பெரிய சாதனை உங்களால் செய்ய முடியும். அந்த செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துரும். அந்த சக்தி உங்களுக்கு தானாகவே வந்துடும். அதனால் இந்த பிரபஞ்சமே மயங்கக்கூடிய ஒரு விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா உண்மைதான். உண்மைக்கு இந்த பிரபஞ்சமே தலை தலை வணங்கும், தலை சாய்க்கும், செவி சாய்க்குங்கிறது தான் உண்மை. இந்த உண்மைக்கு எப்பொழுதுமே இந்த பிரபஞ்சத்தில் தனி தனித்துவமான ஒரு இடம் இருக்குங்கிறது தான் உண்மை. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒருத்தர்கிட்ட பழகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது ஒரு தொழில்துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா அங்கே நீங்கள் நேர்மையாக இருக்கும்போது உங்களுக்கு தனித்துவமான ஒரு மதிப்பு அங்கே இருக்கும். அப்படி இல்லாத போது உங்களுக்கு தனித்துவமான மதிப்பு இருக்காதுங்கிறது தான் உண்மை. அப்படி ஒரு துறையில் நீங்கள் ஒரு நிர்வாகத்தில் பணிபுரியும் போது உண்மையாக இருக்கும்போது உங்களுக்கு மற்றவங்களிடத்துலையும் அங்கே பணிபுரியக்கூடிய மற்றவங்களிடத்துலையும் உங்களுக்கு தனித்துவமான மதிப்பும் மரியாதையும் இருக்கும். அதே நேரத்தில் உண்மையாக நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இறுதி காலத்தில் எப்பொழுதுமே நீங்கள் அதைய திரும்பி பார்க்கும்போது உங்களுக்கு அதாவது அளவிட முடியாத சந்தோஷம் உங்களுடைய எண்ணத்தில் இருக்கும். அதனால் நீங்கள் எப்பொழுதும் இளமையாகவே வாழ்ந்து கொண்டிருக்க முடியும் என்பதுதான் உண்மை. ஆகையால் நீங்கள் உண்மையாக இருந்து இந்த உலகத்திற்கு நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும் என்பதுதான் இந்த பிரபஞ்சத்தின் கட்டளை என்றால் அதன்படியே நீங்கள் நடக்க கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.